பரமக்குடி அருகே வரதராஜ பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா. வரதராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமணிந்து வைகை ஆற்றில் எழுந்தருளினார். ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே யமனேஸ்வரத்தில் அமைந்துள்ள வரதராஜா பெருமாள் கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா கடந்த வாரம் கொடியேற்றத்துடன் தொடங்கி 10 நாள் திருவிழாவாக நடைபெற்று வருகிறது. இதன் முக்கிய நிகழ்ச்சியாக வரதராஜ பெருமாள் கள்ளழகர் வேடமணிந்து வைகை ஆற்றில் எழுந்தருளும் வைபவம் இன்று அதிகாலை நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலை 4 மணிக்கு பெருமாள் நீல நிற பட்டுடுத்தி கள்ளழகர் வேடமணிந்து கிண்ணத்தில் தயிர் சாதம் சாப்பிட்டு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட பூப்பல்லக்கில் எழுந்தருளி கோவிலில் இருந்து புறப்பட்டார். வானவேடிக்கைகள் முழங்க ஏராளமான தீவட்டி வெளிச்சத்தில் அதிகாலை 5:30 மணிக்கு கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கினார். அப்போது அங்கு கூடியிருந்த பொதுமக்கள் பக்தி பரவசத்துடன் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு கள்ளழகரை தரிசித்தனர். வைகை ஆற்றில் எழுந்தருளிய கள்ளழகர் பின்பு அங்கு அமைக்கப்பட்டிருந்த பல்வேறு மண்டகப்படிகளுக்கு செல்ல இருக்கிறார்.
ஷோடச சிவ உற்சவ அறிவிப்பு. அந்த மெஞ்ஞானம் உள்ள மெஞ்ஞானம் தேவ தவத்தல அட்டதிட்டம் கிரகணாத்த கீயக்க ஓர்த்தரி ஹிபிரி.
வரக்கூடிய அந்த சிவனும் பார்வதியும் வாகனமாக இருக்கக்கூடிய.
மன்னராட்சி.